வந்தே மாதரம். என் பெயர் ராமகிருஷ்ணன். நான் இந்திய விமானப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முதல் எழுபத்தொம்போது வரை ரடார் ஃபிட்டராக வேலை பார்த்து ஓய்வு பெற்றேன். அறுபத்தி மூணில் நான் சேர்ந்த புதிதில் பெங்களூரில் எனது ஆரம்பகால பயிற்சி நடைபெற்றது. அந்த நேரத்திலே நான் அங்கேயே மீண்டும் எனக்கு வேலை நிரந்தரமானதும் அந்த பெங்களூர்லேயே நிரந்தரமானது. அந்த நேரத்தில் தான் அறுபத்தஞ்சு எமர்ஜென்சி வருகின்ற நேரத்தில் இரவு ஒரு மணிக்கு படுத்திருந்து எங்களை எழுப்பி உடனே எல்லோரும் எடுத்து உங்கள் ஹேவசாக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கு அப்போ சின்ன வயசு, ஒன்றும் புரியாது. புரியாத நேரத்தில் விறுவிறுன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. உடனே எங்களுக்கு நாங்கள் ஏரோட்ரோம் போனோம். அங்கேருந்து ஒரு ஏர்கிராஃப்டில் ஏறினோம். கார்த்தால நாலு மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து இதில் இருக்கோம், பேரக்பூரில், கல்கத்தா பக்கத்தில். அங்கேருந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் நாங்கள் வேலை பார்க்குற கட்டாயத்துக்கும் இதுக்கும் அதுதான் இந்த படை வீரர்களுக்கு வந்து எந்த நேரத்திலும் அலர்ட்டாக இருக்க வேண்டும். Do and die don't ask ஒய்ங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் செய் செத்துமடி ஏன்னு கேட்காதேன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி காலையில் ஒரு மணிக்கு இருந்தால் நாலு மணிக்கு அங்கே, எங்கே பெங்களூர் எங்கே கல்கட்டா, நாலு மணிக்கு அங்கே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைலாம் வேலை பார்க்குற இது அனுபவம் தான் எனக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த மிக் டுவெண்ட்டி ஒனில் நான் ஒரு எட்டு ஆண்டு காலம் ரடார் பிரிவிலே பணியாற்றினேன். பத்தான்கோட்டிலே நான் இருந்த சமயத்திலே நல்ல அனுபவம் எனக்கு நிறைய கிடைத்தது. நிறைய தொழில்களை கற்றுக்கொள்ளவும் நடக்கவும் நல்ல வாய்ப்பு கிடைத்தது எனக்கு. அங்கு நல்ல மரியாதையும் எனக்கு. என்னுடைய ரேங்கிலே நான் ரொம்ப அடிமட்டத்தில் இருந்தாலும் என் வேலையின் திறமையினால் நான் எல்லாராலும் பாராட்டப்பட்டேன். அந்த அளவுக்கு நான் அங்கே இருந்தேன். எழுபத்தொன்று பாகிஸ்தான் இது ஒரு சமயத்தில் நான் வந்து இங்கே அமிர்தசரஸிலே ஒரு ரடார் யூனிட்லேயே வேலை பார்த்தேன். அங்கு அந்த பதினான்கு நாட்களும் என் வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத நாட்கள். அந்த நாட்கள் போனதே எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு சும்மா ஒரு ஸ்டெஞ்சு போடுறதுக்கு பதிலாக ஒரு சப்வேல தான் அந்த சாக்கடை, அந்த இதில் தான் ரோடுக்கு நடுவில் கட்டுற அந்த கல்வெட்டு, அந்த சாக்கடை, அதுக்குள்ளே தான் பதினாலு நாள் நாங்கள் குடு கொடுத்துட மாட்டோம். பெரிய மாடி வீட்டில் இருந்தால் கூட அந்த சந்தோஷத்தை நாங்கள் அனுபவிச்சிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு சந்தோஷமாக அருமையாக இருந்தோம். அந்த அங்கே வேலை பார்க்குற டயத்தில் என்ன ஆச்சுனாக்கா, அந்த ரடார் யூனிட் மேலே ஏரியலுங்கிறது வந்து மேலே இருக்கும், ஒரு இருபது அடி உயரத்தில் இருக்கும். மற்ற இதெல்லாம் கீழே அண்டர் கிரவுண்டில் இருக்கும். அந்த அந்த ஏரியில் வந்து பராமரிக்கப்பட வேண்டும். ஒரு ஒரு குறிப்பிட்ட மணிக்கூரிலும் ஒரு பத்தாயிரம் மணி போட்டால் அதோடைய டர்னிங் கியர்ன்ற அந்த சுற்றுகின்ற அந்த டர்னிங் பாக்ஸுக்கு நம்ம அதை கியர் அப்ளை பண்ணுற டைம், அந்த கியரிங் கியரு கிரீஸ் போட வேண்டிய நேரம் வந்தவுடன் அதை அணைக்க வேண்டும். அந்த யூனிட் அணைத்தால் ரடார் பணி செய்யாது, எதிரிகள் வந்து நம்மளால் கண்டுபிடிக்க இயலாது. ஒரு ஐந்து நிமிட நேரம் மேலிடத்துலேருந்து உத்தரவு வாங்கி அதை ஐந்து நிமிட நேரம் அணைத்து விட்டு நாங்கள் அந்த இதுக்குள்ள கிரீஸை அப்ளை பண்ண முடியும் செய்து முடிக்கும் முன்னால் அங்கிருந்து அந்த எஃப் சிக்ஸ்டீன் இப்போ இப்போ பார்க்குற எஃப் சிக்ஸ்டீன்கிற மாதிரி அந்த விமானம் எங்கள் இலக்கை நோக்கி வந்து விட்டது. வந்த அந்த விமானத்தை நமது படையினர் வந்து அங்கேயே சுட்டுட்டாங்க. ஆனாலும் எங்கள் யூனிட்டுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை. நாங்களும் ஒரு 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 நொடியில் அந்த இடத்துல தப்பிச்சு கீழே வந்துட்டோம். யூனிட்டும் நல்லபடியாக உடனே இது யூனிட் ஆகி நல்லபடியாக இது பண்ணது. அந்த மாதிரி எந்த நேரத்திலும் அவர்கள் எந்த அளவுக்கு அந்த உளவு பிரிவு அங்கே பார்க்குன்னு பார்க்க நம்ம அஞ்சு நிமிஷம் ஆஃப் பண்ணதை அவங்க தெரிஞ்ச அந்த அஞ்சு நிமிஷம் நேரத்தில் அங்கேருந்து இங்கே வராங்கனாக்கா அந்த அளவுக்கு அடுத்தது இப்போ வர வாகா பாடுற பக்கம்தான் அது. அதனால் அந்த மாதிரியெல்லாம் வேலை பார்த்துருக்கோம். இந்த அளவில் வந்து இப்போ வந்து அபிநந்தன் இப்போ அவர் ஒரு திறமையை வந்து நான் ஒரு முன்னாள் இந்திய விமானப்படை வீரனாக வந்து அவருடைய இதை வச்சு என்ன எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துருக்கோம். எங்களுக்கு இந்த வேலைன்னு சொன்னால் கூட எல்லா வேலையும் நாங்கள் இறங்கி பார்ப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்து அந்த தலை நிமிர்ந்து நின்னது என் கண்ணில் அப்படியே நிற்கிது. நின்று தைரியமாக அந்த அடிப்பட்ட இதுலேயும் முகத்தில் ரத்தம்லாம் வழிஞ்சால் கூட முகத்தை கம்பீரமாக நின்று பார்த்துட்டு சொல்கிறார். அந்த ஒரு துணிவு வந்து அது அந்த ரத்தத்திலேயே வந்துடும். என்னால் அவர் தகப்பனார் இருந்த மாதிரி அதே மாதிரி என்னுடைய ஒரே மகனும் இப்பொழுது இந்த கார்கில் வார இதை பார்த்துட்டு இதில் எம்பிஏ பண்ணிகிட்டு இருந்தான் தியாகராஜா காலேஜில். அந்த எம்பிஏ விட்டுட்டு போய் கார்கில் வார பார்த்துட்டு அவன் போய் இந்திய விமானப்படை சேர்ந்துட்டான். இப்போ அவனும் விங் கமாண்டராக தான் பணிபுரிந்து கொண்டு இருக்கிறான். இப்படி இந்த விங் கமாண்டர் பணிபுரிந்த இவன் பணிபுரிந்த அதே இதில் நமது அபிநந்தனும் இருந்திருக்கிறார் பெங்களூரில். விங் கமாண்டர் சர்மான்னு இவன் பேர். இவன் அங்கே இருந்த இதில் அவரும் பணிபுரிஞ்சிருக்கார். எனக்கு பெருமையாக இருக்குது. என் மகனின் இருந்த ஒரு அதிகாரி இப்போது நல்ல இதில் வந்திருக்கார். திரும்பி வர்றதை பற்றி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு முன்னேற்றமான, அதாவது பாசிட்டிவான ஆக்ஷன்ஸு அரசாங்கம் எப்போ எடுக்கணும். நம்ம அடிக்கிறோம்னு திருப்பி அடிக்கணும். நம்ம அதுக்கு தான் இருக்கோம். அதனால் இந்த மாதிரி இருந்து நல்லபடியாக நாடு முன்னேறதுக்கு நம்முடைய எல்லாருடைய இதையும் செய்யணும்னு கேட்டுட்டு என்னுடைய இந்த ஒரு சின்ன ஒரு சந்தர்ப்பத்தை வந்து உங்களோட பகிர்ந்துக்க கிடைச்சதை வந்து மகன் நெ மன நெகிழ்வோடு உங்களோட கலந்துக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுகிறேன். வந்தே மாதரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.